ஒர்க் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபும் உங்களுக்கு பிடிக்கும். டுவர்ட்ஸ் the climax வந்து ரொம்பவே எமோஷ்னலாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் டீமுக்கு.
Thank you. அடுத்து
அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் அந்த படத்தை வந்து இந்த டைமில் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது என்னோட முதல் படம். மேலும் மேலும் உங்களோட ஆதரவு மூலமாக நிறைய படம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நன்றி.
தயாரிப்பாளர் சார் அவர்கள்.
சிறப்பாக இயக்கி கொடுத்த திரு பிரபு சீனிவாஸ், இதில் சிறப்பாக நடித்த திரு உதயா, அப்புறம் வந்து தயாரித்த கூட இருந்து உறுதுணையாக இருந்து தயாரித்த திரு பன்னீர்செல்வம், தங்கவேல், அப்புறம் இது வேலை செஞ்ச அவ்வளோ பேருக்கும் உண்மையிலேயே இந்த என்ன சொல் இந்த சினிமா உலகம் வந்து கடமைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி படங்கள் வந்து நல்ல விதமாக படம் வந்தால் தான் சினிமா உலகம் நல்லாயிருக்கும், நமக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும். இந்த என்டர்டெயின்மெண்ட் வந்து நம்மளை வந்து பெரிய அளவு வந்து சாந்தப்படுத்தும், பெரிய நல்ல பொழுதுபோக்காக இருக்கும். உங்களுடைய ஆதரவு மென்மேலும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக நம் திரைப்படத்தின் இயக்குனர்.
மாவட்ட ரசிகர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இது என்னோட தமிழில் முதல் படம். இந்த படத்துக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுக்கறதுக்கு நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துருப்பீங்க, செகண்ட் ஹாஃப் பாருங்கள். இன்னும் உங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது. இந்த படத்தில் வந்து என் கூட ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸுக்கும் இந்த சக்ஸஸை நான் வந்து அவங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். என் கூட ஒர்க் பண்ண assistant director, cameraman, choreographers, fight masters, Yogi Babu sir, எல்லாருக்கும் இந்த படத்தில் நடிச்ச அத்தனை பேருக்கும் இந்த சக்ஸஸை நான் டெடிகேட் பண்ணுறேன். Thank you so much. இந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள் கொடுப்பதற்கு உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். Thank you so much.
பயங்கரமா போயிருக்கோம். செகண்ட் ஹாஃப் வந்து நானும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் இருந்துச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி சுவாரஸ்யமா இருக்கும் நான் நம்புறேன். இந்த இன்டர்வலுக்கு முன்னாடி சுட சுட பிரியாணின்னு ஒரு சாங் கேட்டிருப்பீங்க. அது வந்து நான் தான் எழுதியிருக்கேன், பாடியிருக்கோம், நான் டான்ஸும் ஆடியிருக்கேன் அதில் ஏதோ.
நடிக்கவும் செஞ்சிருக்கேன்,
ஸோ நான், வெங்கட் அண்ணன் அண்ட் பிரேம்ஜி அண்ணன் எல்லாம் சேர்ந்து பாடியிருக்கோம். Thanks to Naren bro. நீங்கள் செகண்ட் ஹாஃப் பார்ப்பீங்க பாருங்க, செம்மையா இருக்க போகுது. எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா?
சூப்பராக இருந்துச்சு.
எல்லாம்
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
மதுரைனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மதுரை அதுவும் நம்ம மண். ஓகே, நானும் காரைக்குடி தான், பக்கத்தில் தான். அதனால் ரொம்ப மதுரைனாவே எப்பயுமே பிடிச்ச ஊர். முத முதல்ல எனக்கு வந்து நான் திருநெல்வேலி படம் பார்த்துருப்பீங்க எல்லாரும், ரொம்ப நாள் முன்னாடி மதுரையில் தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கு தலைவர் வந்து மிஸ்டர் மோகன்.
வா வா.
முதல் ரசிகர் மன்றத்துடைய தலைவர். அதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ பேர் எனக்கு ரசிகர் மன்றம் வச்சிருந்தாலும் என்னுடைய முதல் ரசிகர் மன்ற தலைவர் மோகன் அவர்கள். அவர் வந்து இந்த இடத்துல வந்து பெரிய விளையாட்டு பண்ணியிருக்காரு. எங்களுடைய படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் அழகர் சார் அவருக்கும் ராஜா அவர்களுக்கும் நன்றி. படம் பிடிச்சிருந்ததா?
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏய் சின்ன பையன்லாம் சொல்கிறானே யாரோ.
அக்யூஸ்டா கண்டுபிடிச்சிருங்க செகண்ட் ஹாஃப்ல.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் அக்யூஸ்ட் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற படமா இருக்கும். செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கும். படம் பாருங்க. நீங்க படம் பார்க்கறது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்து ஒவ்வொருத்தரையுமா வந்து படம் பார்க்க வைக்கணும். அதுதான் மிகப்பெரிய வெற்றி. நீங்க போய் தேட்டர்ல படம் பாருங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த படம்லாம் வந்து தேட்டர்ல ஆடியன்ஸோட படம் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஸோ 2 2 2 hours 10 minutes இந்த படம் இருக்கும். அப்படிப்பட்ட படமாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நிச்சயமா மதுரை வந்து கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்றவங்களையும் கரெக்டா போராடுறவங்களையும் ஜெயிக்க வைக்காம விட்டதே கிடையாது. இந்த அக்யூஸ்ட் ஜெயிக்க வைப்பீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம். அதனால உங்களுடைய இங்க வரவேற்பு வந்து இந்த ரஜினி சார் படம், நம்ம படம்லாம் தலைவர் படம் வருது கூலி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு வேலையே இல்லை, இந்த படம் தான் பார்த்தோம். அதனால நீங்க எல்லாரும் தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து நீங்க எல்லார்ட்டையும் சொல்லி இந்த படத்தை பார்க்க வைங்க, தேட்டரில் போய் பார்க்க சொல்லுங்க. எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப நன்றி. படம் பார்த்து உங்களுக்கு பிடிக்க நினைக்கிறேன். உங்கள் பாப்கார்ன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம், உங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம். பசங்கெல்லாம் வந்து இப்போ ஐயோ படம் ஆரம்பிக்கும் போது பாப்கார்ன் வேணும்னுவாங்க. கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்க, படம் ரொம்ப பிடிக்கும். Thank you, thank you Madurai, thank you.
அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்து.
மோகனுக்கு வந்து சால்வை
இல்லை, எங்கள் அக்யூஸ்ட் மொத்த டீம்.
சார்பா டீமா.